அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், அதுவும் எந்தெந்தங்க பிரச்சனைகள் எந்தெந்த நாளில் எந்தெந்த நேரத்தில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் முழுமையாக தீரும், உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற, உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற நீங்கள் எந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்றத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள், உத்திராடம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள், திருவோணம் நட்சத்திரம் சேர்ந்ததுதான் இந்த மகர ராசி. உங்களுக்கு அதிபதியே சனி பகவான் தான். இன்னும் சில பேருக்கு உங்க சுய ஜாதகத்துல சனி திசையோ சனி புத்தியோ நடந்தா ஒரு ரொம்பவே ஒரு பிரச்சனைகளுடைய உச்சத்துல இருப்பீங்க. நீங்க இது வரைக்கும் எத்தனையோ கோவிலுக்கு போயிருப்பீங்க, எத்தனையோ அர்ச்சனை பண்ணியிருப்பீங்க, நல்ல தோஷ நிவர்த்தி கூட பண்ணியிருப்பீங்க. ஆனா எந்தவித ஒரு மாற்ற நிவர்த்தியும் கிடையாது. வாழ்க்கையில திருப்பு முனையே அப்படி இருந்திருக்காது. என்னதான் கோவில் போய் நீங்க விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலும் அந்த பிரச்சனைகள் நம்மளை தொடர்ந்து வந்துட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க, ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள் நடக்கணும், ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கணும் அப்படின்னு மகர ராசி அன்பர்கள் நினைச்சா புதன்கிழமை அன்னைக்கு சிதம்பரம் கோவிலுக்கு சென்று நீங்க வழிபட்டீங்கன்னா நீங்க நினைத்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். புதன்கிழமை வந்து சிவபெருமான் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார். சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு மகர ராசி அன்பர்கள் போனீங்கன்னா அவ்வளோ ஒரு நன்மை செய்வார். மகர ராசி அன்பர்கள் அவர் முன்னாடி போய் நின்று சிவ சிவ என்ற ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும். பல மந்திரங்கள் சொல்ல வேண்டாம். சிவநாமமான ஓம் நம சிவாய இதை சொன்னீங்கன்னா போதும், சிவசிவா சொன்னாலும் போதும், நீங்க கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை அப்படின்றது அவருக்கு இருக்குது. ஏன்னா பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஒரு முக்கியமான ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்திற்கு வந்து போனவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் புதன்கிழமை மகர ராசி அன்பர்களுக்கு வந்துட்டு போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது விலகுவதை கண்கூடாக பார்க்கலாம். சாதாரணமாக விஷயம் கிடையாது. இந்த கோவிலுக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்கிறது, இந்த கோவிலுக்குன்னு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கு. நீங்க பத்து ஊர்களுக்கு போயிட்டு பத்து பரிகாரம் பண்றதும் ஒண்ணுதான். சிதம்பரம் கோவிலுக்கு வந்து மகர ராசி அன்பர்கள் அந்த புதன்கிழமை அன்னைக்கு வந்து உக்காஞ்சிட்டு போறீங்க இல்லையா, அதுக்கு ஒரு சமமான ஈக்குவலான விஷயம் எதுவுமே கிடையாது. மனசார நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய அத்தனை குறைகளையுமே வந்து இறைவன் கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நல்ல மாற்றம் அப்படின்றது கிடைக்கும். எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான கடன் சுமையாக இருந்தாலும் சரி, நீங்க உட்காஞ்சி மனசார உட்காருங்க. இந்த கோவில இறைவனை வந்து சிவ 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 என்ற நாமத்தை சொல்லுங்க. கோவில்ல இரண்டு முறைக்கு மூன்று முறை நீங்க சுற்றி வாருங்க. கோபுர தரிசனம் பண்ணுங்க. சிவ சிவனை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் கோபுர தரிசனம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கோபுர தரிசனத்தை கண்டிப்பா பண்ணுங்க. நீங்க அந்த கோவில்ல பண்ற ஒரே ஒரு கோபுர தரிசனம் நூறு கோவில்ல கோபுர தரிசனம் பண்ணதுக்கு அர்த்தமாகும். இந்த தரிசனத்தை நீங்க செஞ்சு வந்தீங்க அப்படின்னா இரண்டு புதன்கிழமையில இந்த தரிசிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சேஞ்சஸ் உங்க வாழ்க்கையில நடக்கும். நிறைய நாள் வந்து இந்த கோவிலுக்கு, சிதம்பரம் கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், தினமும் கூடவே நான் போயிட்டு வந்திருக்கேன், ஆனா எந்தவித மாற்றமும் கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்க புதன்கிழமை தினங்கள்ல நீங்க போயிட்டு பாருங்க. மனதார உங்க பிரச்சனைகளை நடராஜர் கிட்ட சொல்லி நீங்க வணங்கி பாருங்க. எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி தீருதா இல்லையான்னு பாருங்க. தொடர்ந்து ரெண்டு புதன்கிழமை போயிட்டு வரங்க. அந்த அளவுக்கு மகர ராசிக்கு ஒரு உன்னதமான ஸ்தலம் இது. அதோட மகர ராசிக்கு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனசுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைக்கு இந்த ஸ்தலத்திற்கு சிவராத்திரி அன்னைக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. பிரதோஷம் அன்னைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. புதன்கிழமை தினங்களை வந்தீங்கனாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. நட்சத்திரப்படி பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். புரட்டாதிரி நட்சத்திரத்திற்கு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். ரேவதி நட்சத்திரத்துல வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். இந்த மூன்று நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல புதன்கிழமையில சிவராத்திரியோ இல்லைன்னா பிரதோஷமோ சேர்ந்து வந்தது அப்படின்னா அந்த தினத்துல நீங்க வந்து உங்க மனதார வந்து இந்த கோவிலுக்கு, நடராஜர் கோவிலுக்கு வந்து வழிபட்டீங்கன்னா உங்க பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒரு வாரத்துல இருந்து பத்து நாளைக்குள்ளார விலகிவிடும். இல்லைன்னா அதனுடைய வீரியம், பிரச்சனை பிரச்சனையுடைய வீரியம் இருக்கு இல்லையா, அது வச்சு குறையும். ஏன்னா இந்த கோவில்ல அவ்வளோ ஒரு பெரிய பவர் இருக்கு. ஏன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிதம்பரம் போயிட்டு வாங்க, மனசார எல்லா கடவுளையும் வழிபடுங்க. உங்க மனசுல இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் மனதார சொல்லுங்க, கண்டிப்பாக எல்லாமே விலகிவிடும். உங்க சுய ஜாதகத்துல கேது தோஷம் இருந்தாலும் சித்திரகுப்தரை நீங்க வணங்கிட்டு வாங்க. ராகு தோஷம் இருந்தா அம்மனை வணங்கிட்டு வாங்க. நவகிரக தோஷம் இருந்தா நவகிரக லிங்கத்தை நீங்க வணங்கிட்டு வாங்க. உங்க பித்ரு தோஷம் இருந்தா நடராஜரை வணங்கிட்டு வாங்க. சுக்கிர தோஷம் இருந்தா பெருமாளை நீங்க வணங்கிட்டு வாங்க. திருமண தடை நீங்களா தாயாரை பாருங்க. ரொம்ப நாளா தொழில்ல பிரச்சனை இருக்கு அப்படின்னா குரு பகவானை நீங்க பாருங்க. உங்க மனசுல நிறைய தேவையில்லாத எண்ணங்கள், தூக்கம் இல்லை, கனவுகள் தேவையில்லாம வருது அப்படின்னா நீங்க பள்ளிகேஸ்வரரை பாருங்க. உங்க மனசுல எந்த விதமான பயங்கள் இருக்கு அப்படின்னா அங்க இருக்கும் யமன் சன்னதியை நீங்க பாருங்க. உங்களுக்கு எந்த விதமான புதிய நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னாலும் சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா திருமூலரை பார்த்துட்டு வாங்க. அந்த ஸ்தலத்துல திருமூல விநாயகர் இருக்கிறாரு, அவரை பாருங்க. இதையெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றது சுத்தமா வராது. மன நிம்மதி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து எந்த விதமான மாற்றங்கள் கிடைச்சது அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றவர்கள் பார்த்து பயன்பெறுவாங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.